Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமா இருக்கிறீர். ஆமீன். இங்கே தாவீது ஆண்டவருடைய குணத்தெல்லாம் சொல்லி அவரை புகழ்றாரு. நாமும் கூட ஜெபிக்கும்போது ஆண்டவருடைய சுபாவங்களை சொல்லி துதிக்கும்போது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆண்டவர் நல்லவர். அவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையானதை கட்டாயம் செய்வார். ஏதோ ஒரு நன்மையை எதிர்பார்க்குறீங்கல்ல, அந்த நன்மை கண்டிப்பாக நடக்கும். அது மட்டுமல்ல, அவர் மன்னிக்கிறவர். ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டோம், எரிச்சல் வந்துடுது, கோபம் வந்துடுது, அதனால் மனசாட்சி ரொம்ப பாதிக்குது. நான் ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்துட்டு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி, நாம் வாழ்கிற இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம். அதனால் இந்த பாவக்கரைகள் அப்பப்போ வந்து நம்ம மேலே படிய தான் செய்யும். அதை தவிர்க்க முடியாது. பாவத்தின் வல்லமை நம்மளை மேற்கொள்ள முடியாது. ஆனால் அந்த பாவத்தோட பிரசன்னத்தில் நம்ம இருக்கிறதுனால அப்பப்போ சில காரியங்கள் நமக்குள்ள ஒரு பாதிப்பை உண்டாக்கிடும். திடீர்னு கோபப்பட்டுருவோம், திடீர்னு ஒரு தவறான சிந்தை வந்துடும், இல்லை சில காரியங்களை செய்துடுறோம். அதனால் உடனே ஆண்டவர் நம்மளை புறம்பெல்லாம் தள்ளிட மாட்டார். அவர் மன்னிக்கிற தெய்வம். அனுதினமும் நம்ம மன்னிக்கிறதுனால தான் நாம் வந்து எப்பவும் சந்தோஷமாக இருக்கிறோம். அதுக்கு ஆண்டவரே நீர் மன்னிக்கிற தேவன், நான் இந்த தப்பை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்டால் போதும், அவர் மன்னிச்சிடுவார். அவரை நோக்கி கூப்பிடுறவங்களுக்கு அவர் மிகுந்த இரக்கம் செய்வார். ஆமீன். எப்பவும் அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருங்க, எப்பவும் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பகுதியிலையும் ஆண்டவரோடு நடக்கணும், அவர்கிட்ட பேசிக்கொண்டே இருக்கணும். அவர் உங்களை மன்னிக்கிற ஆண்டவர். இனி பாவம் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லுங்களேன், அவர் நிச்சயமாக காத்துக்கொள்வார். ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் மன்னிக்கிறவர், என் குறைகளெல்லாம் மன்னிச்சிடுங்க, எப்பவும் என் மேலே கிருபையாக இருந்து என்னை நடத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். God bless you.